ஏங்க, இந்த அர்ஜுன் ஃபோன் பண்ணி காசு கேட்டுட்டே இருக்காரு. அவருக்கு இப்ப நான் என்ன பதில் சொல்றது?
ஏய், நான் அவனுக்கு பணம் கொடுக்கறதுக்காக தாண்டி நான் 25,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கேம் விளாண்டுட்டு இருக்கேன்.
25,000மா? 25,000 உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
ஏய், நான் ஆன்லைன்ல லோன் வாங்கினேன்டி. 25,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வின் பண்ணா அப்படியே டபுள் 50,000 கிடைக்கும்.
இப்ப அந்த 25,000 எப்படிங்க கட்டுவீங்க?
ஷோ, கேம் விளாடும் போது பேசாதடி, நூறுடி வந்தாண்ட.
நான் கேக்குற கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லுங்க.
ஷோ, ச்சே. பேசி பேசி அது 25,000 போஸ்டடி போயிடுறேன் தாண்டா. டென்ஷனா இருக்கு, அடிச்சு மூச்சு உடைச்சிருவேன், போயிடுறேன் தாண்டா.
இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல. அந்த அண்ணனுக்கும் நான் எப்படி பதில் சொல்லுவேன்னு தெரியல. சீ.
ஓ, புத்தரை பிடிக்கணுமே, என்ன பண்றது? மச்சி மாதேஷ், டேய் மச்சான், டேய் ஒரு எமர்ஜென்சிடா. டேய் ஒரு 10,000 மட்டும் அனுப்பிச்சு விட்றா. டேய் ஒன் வீக்ல கொடுத்துறேன்டா, கண்டிப்பா ஒன் வீக்ல கொடுத்துறேன்டா. ம் சரி மச்சான், சரி அனுப்பிடு. தேங்க்ஸ்டா.